அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நான் உங்கள் கபிலன் பேசுகிறேங்க. இன்னைக்கு தமிழக சட்டசபையில் நடந்த நிகழ்வை பற்றி தாங்க இந்த காணொலி. தமிழக சட்டசபையில் உரையாற்ற வந்திருந்த தமிழக ஆளுநர் மேதகு திரு ரவி அவர்கள் தன்னுடைய வரை உரையை வாசிக்காம அங்கிருந்து ஆரம்பத்திலேயே கிளம்பிட்டாரு. அவருடைய செயல் வந்து சிறுபிள்ளைத்தனமானது, தமிழ்நாட்டு மக்களை அவமதிச்சிட்டாரு, தமிழ்நாட்டில் சம்பளம் வாங்கிக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக செயல்படுகிறாரு அப்படி போன்ற வார்த்தைகள்லாம் தொடர்ந்து திரு ஆளுநர் ரவி அவர்கள் மீது திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய கூட்டணி கட்சியை சார்ந்த அரசியல் தலைவர்கள் வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டு இன்னைக்கும் அப்படித்தான் நடந்தது. நம்மளுடைய போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சிவசங்கரன் கூட ஆளுநர் அவர்கள் மன்னிப்பு கோர வேண்டும், வருத்தம் தெரிவிக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. உண்மையில என்னதாங்க நடந்தது சட்டசபையில் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மாநிலத்தினுடைய சட்டசபை என்பது மிக முக்கியமான ஒரு இடம். அந்த மாநிலத்திற்கு தேவையான சட்ட திருத்தங்கள், புதிய மசோதாக்கள், என்ன ஒரு மாநிலத்தை நிர்வகிக்கக்கூடிய அர அரசு ரீதியான அத்தனை உத்தரவுகளும் அத்தனை செயல்பாடுகளும் நடைபெறக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு இடங்க. அப்போ அந்த சட்டசபைக்கான நிகழ்வுகள் ஒரு கூட்டத்தொடர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மாநிலத்தில் ஆளுநராக இருக்கக்கூடிய நபர் வந்து அவருடைய பார்வை, அவருடைய உரையை அந்த மாநிலம் எந்த மாதிரியான வளர்ச்சி பாதைகளை அடைந்திருக்கிறது, எந்த மாதிரியான திட்டங்களை வந்து ஆளுகின்ற அரசாங்கள் அரசாங்கம் கொண்டு வர இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு உரையை ஒரு புள்ளி விவரங்களோட பேசி துவக்கி வைக்கிறது ஒரு மரபாக இருக்கிறது. இன்னைக்கு என்ன நடந்தது? திரு ஆளுநர் அவர்கள் அவரு தன்னுடைய உரையை வாசிக்கிறதுக்கு அவர் வந்திருக்கிறாரு. பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா, மாநிலத்திலிருந்து மாநில அரசிலிருந்து அந்த உரையை தயாரித்து கொடுத்து அதை அப்படியே பேச சொல்லி சொல்றது தான் வழக்கமாக இருந்திருக்கிறது. ஆனால் இந்த ரவி அவர்கள் எப்பொழுதுமே தன்னுடைய நிலைப்பாட்டில் ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப உறுதியாகவும் இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் எது சரி என்று படக்கூடிய அந்த நிகழ்வை, அந்த புள்ளி விவரங்களை அதை சரியாக சொல்லக்கூடியவர். தவறு என்பதை அது தன்னுடைய உரையாக இருந்தாலும், அது அந்த உரை நிகழக்கூடிய இடம் சட்டசபையாக இருந்தாலும் அவர் தெளிவாக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு நபராக கடந்த காலங்களிலையும் இருந்திருக்கிறார். அதை தான் நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு என்ன, எதற்காக அவர் சட்டசபையிலிருந்து வெளியில வந்தார்? தனக்காக அல்லது தன்னுடைய தனக்கான மரியாதை அங்கே கொடுக்கல, தனக்கான முக்கியத்துவம் அங்கே கொடுக்கல, தனக்கான வரவேற்புல குறைபாடு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வரல.
ஒரு சட்டசபையில் நம்முடைய நாட்டினுடைய பாரத பாரதத்தினுடைய அந்த பாடலாக இருக்கக்கூடிய தேசிய கீதம் என்று அழைக்கக்கூடிய அந்த தேசிய கீதத்தை ஒலிக்க விடலை தமிழ்நாடு அரசாங்கம். அந்த சட்டசபை நிகழ்வுக்கான துக துவக்க நிகழ்வு துவக்க நாளான இன்னைக்கு ஆளுநர் உரைக்கு முன்பு தேசிய கீதம் ஒலிக்கப்பட வேண்டும் என்பது மரபு. வழி வழியாக இத்தனை வருட காலமாக இதுதான் நடந்துட்டு இருக்கு. சரி, தமிழ்நாட்டில் தமிழ்தாய் வாழ்த்து என்று மாநிலத்திற்கான ஒரு பாடல் இருக்கிறது என்று நம்ம வைத்துக் கொண்டாலும் கூட, அந்த பாடலை ஒலித்து விட்ட பிறகாவது அந்த ஆளுநர் அவர்களுடைய உரை துவங்குவதற்கு முன்பதாக நம்முடைய தேசிய கீதம் ஒலிக்கப்பட்டிருக்க வேண்டும். அது ஒலிக்கப்படலை, திட்டமிட்டு அது தவிர்க்கப்பட்டிருக்கிறது. அது வந்து இந்த நாட்டுக்கு ஒரு பெரிய அவமானமாக, ஒரு குறையாக, ஒரு குற்றமாக திரு ஆளுநர் ரவி அவர்கள் கருதுகிறார். அவர் அதுதான் சொல்றாரு. ஒரு அரசியல் ஒரு சட்டசபையில ஒரு அரசாங்கத்தினுடைய அந்த பாடலாக இருக்கக்கூடிய தேசிய கீதம், நேஷனல் ஆந்தம் என்று சொல்லக்கூடிய அந்த தேசிய கீதம் ஒலிக்க விடப்படாம திட்டமிட்டு தவிர்க்கப்பட்டு ஒரு பெரிய அவமானத்தை இந்த தேசியத்தை தேசத்தை அவமதிச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்லி தான் அந்த நிகழ்வுல நான் கலந்து கொள்ள முடியாது, அதனிலும் நான் கலந்து கொண்டேன்னா நானும் ஒரு குற்றவாளியாக, நானும் இந்த நாட்டை இந்த தேசிய கீதத்தை அவமதித்து விட்டதாக என்னையும் சாரும் என்று சொல்லி தான் அவர் அங்கிருந்து உடனடியாக அந்த சட்டசபை நிகழ்வுகள் துவங்குவதற்கு முன்பாகவே அங்கிருந்து கிளம்பிட்டார். பொதுமக்கள், ஏனைய அரசியல் கட்சிகள், ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அதனுடைய கூட்டணி கட்சிகள் இவரை கண்டிச்சு பேசுவாங்க, திமுகவுக்கு ஆதரவாக தான் பேசுவாங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு வந்து நம்ம என்ன ஓப்பனாக சொல்லணும்னா, திமுக இன்னைக்கு ஆள்றதுனால தமிழ்நாடு ஒன்றும் அவங்களுக்கு குத்தகைக்கு எழுதி விடலை, தமிழ்நாடு ஒன்றும் அவங்க அப்பா விட்டு சொத்து இல்லை. கலைஞருக்கு பிறகு மு க ஸ்டாலினுக்கும், மு க ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலினுக்கும் கொடுத்துட்டு போறதுக்கு அது அவங்க அப்பா விட்டு சொத்து கிடையாது. இது ஒரு மாநிலம். இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய இன்னைக்கு ஏழு கோடி எட்டு கோடி பேர் மக்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு பொதுவான சொத்து, அவர்கள் இந்த நாடு, இந்த இந்த மாநிலம் நம்மளுடைய சொத்து. நீங்கள் மக்களின் பிரதிநிதியாக, நீங்க ஒரு மாநிலத்தின் முதல்வராக நீங்கள் ஆண்டு கொண்டு இருக்கிறீர்கள். நீங்க இப்ப என்ன பண்றீங்க? கடந்த நான்கு வருடங்களாக, நான்கரை வருட வருடங்களாக ஒரு தேசத்திற்கு எதிராக ஒரு மாநிலத்தை திருப்பக்கூடிய வேலையை நீங்க பண்றீங்க. ஒரு தேசத்துக்கு எதிராக ஒட்டுமொத்த தேசமும் ஒரு பாதையில போகும்போது அதற்கு நேர் எதிராக ஒரு மாநிலத்தை நீங்க வந்து ஏனைய மாநில மக்கள் நம்மளை வந்து ஒரு விரோதியாக பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வை அல்லது அந்த தேசத்திற்கு எதிரான நிகழ்வுகளை நீங்க வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வரீங்க. அதுதான் இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த நாடும் மிக மதிக்கக்கூடிய போற்றக்கூடிய என அரசியல் சாசனத்தின்படி ஒரு நாட்டினுடைய நேஷனல் ஆந்தமாக, தேசிய கீதமாக இருக்கக்கூடிய ஒரு பாடலை ஒரு மாநிலத்தினுடைய சட்டசபை துவக்க நிகழ்வுல நீங்கள் அதை வேண்டுமென்றே தவிர்த்து நீங்கள் பண்ணினது இது மிகப்பெரிய ஒரு குற்றம். இது வந்து தமிழக மக்களுக்கும் இது மிகப்பெரிய ஒரு அவமானம், ஒரு இழிவு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். புரியுதுங்களா இல்லையா? இதுல ஆளுநரை வேற நீங்க குறை சொல்றது. போன வருஷம் அவர் வந்து மாத்தி மாத்தி பேசினாராம், இந்த வருஷம் பேசாமையே போயிட்டாராம், இது சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறது என்று சொல்றாரு. ஒரு மாநிலத்தின் முதல்வராக இருக்கக்கூடிய நீங்கள் இது வந்து ஒரு இந்திய திருநாட்டின் அந்த சட்டத்தின் அடிப்படையில தான் இந்த தேச இந்த கான்ஸ்டிடியூஷனுக்கு எடை அதுக்கு உட்பட்டு தான் தமிழ்நாடும் இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கென்று ஒரு வெளியுறவு கொள்கை அல்லது ஒரு வெளியுறவு ஒரு அமைச்சகம் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு மிகப்பெரிய இந்த தாய் திருநாட்டில் ஒரு அங்கமாக, ஒரு பார்ட்டாக தான் இந்த தமிழ்நாடு இருக்கிறது. எனவே இந்திய திருநாட்டிற்கு உட்பட்ட அத்தனை சட்ட திட்டங்களும் அத்தனை விடயங்களும் தமிழ்நாட்டிற்கும் பொருந்தும் என்பதை தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் உணரணும். நீங்க என்ன பண்றீங்க? உங்களுடைய அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக, உங்களுடைய அரசியல் கருத்து வேறுபாட்டின் காரணமாக, உங்களுடைய ஈகோவின் காரணமாக இந்த நாட்டு, இந்த தமிழ்நாட்டு மக்களை ஒரு தேசத்திற்கு எதிராக, ஒரு தேசியத்திற்கு எதிராக நீங்க திருப்பக்கூடிய வேலையை தான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க. இங்க என்ன நடக்குது தமிழ்நாட்டில்? தமிழ்நாட்டில் பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கிடையாது. தொடர்ந்து வன்புணர்வு, பாலியல் குற்றங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அதை கண்டிக்கிறதுக்கு ஒரு துப்பு இல்லை. தமிழக காவல்துறையை கையில் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் என்ன, எவ்வளவு கற்பழிப்பு, எவ்வளவு பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்முறைகள் நடக்கிறது, பள்ளி மாணவிகளுக்கு எதிரான பாலியல் வன்முறைகள் நடக்கிறது, சமூகத்துக்கு எதிரான சாதிய ரீதியான ஆணவ கொலைகள் நடக்கிறது. இப்போ கடந்த நம்முடைய அண்ணா பல்கலைக்கழகத்தில் இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவின் மீது தொடுக்கப்பட்ட அந்த பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக கூட நீங்கள் ஒரு சட்ட ரீதியான ஒரு ஒரு அழுத்தமான ஒரு நடவடிக்கையை நீங்கள் இன்னும் எடுக்கலை. கோர்ட்டு அதில் நேரடியாக தலையிட்டு அவங்க ஒரு புலனாய்வு கமிட்டியை வந்து மூன்று துணை கமிஷனர்களை நியமித்து அவர்கள் வந்து இன்னைக்கு புலனாய்வு செய்து கொண்டு அவர்களுடைய அறிக்கையின் பேரில், அவர்களுடைய அறிவுறுத்தின் பேரில் இன்னைக்கு வந்து கமிஷனர் இன்னைக்கு வந்து அருண் அவர்கள் இன்னைக்கு அந்த குற்றவாளி ஞானசேகரன் என்று சொல்லக்கூடிய அவர் உண்மையிலே ஞானம் இல்லாத சேகரன் தான், அவருக்கு ஞானம் இருக்கிறதா நான் நினைக்கல. அந்த குற்றவாளிக்கு இன்னைக்கு நீங்க குண்டாஸ் போடுறீங்க. ம் ஏற்கனவே இருபது வழக்குகள் அங்கே இருந்திருக்கிறது என்று சொல்லுகிறார். ஏற்கனவே மூன்று முறை அவர் மீது குண்டாஸ் வழக்கு போடப்பட்டிருக்கிறது என்று புள்ளி விவரங்கள் சொல்லுது. இதுல பல வழிப்பறி வழக்கு அவர் மேல இருக்குது, தொழிலதிபரை துப்பாக்கி காட்டி மிரட்டின வழக்கு இருக்கு. இப்படி இருபது வழக்குகள் இருக்கிற வரையும் அவரை நீங்கள் கைது செய்து சட்டத்தின் வழியில நீங்க தண்டிக்காம சிறையில் அடைக்காம அவர் சுதந்திரமாக தெரிய விட்டிருக்கிறீங்க, சுதந்திரமாக நடமாட விட்டிருக்கிறீங்க. ஒரு படிக்கக்கூடிய கல்லூரி மாணவியில நீங்க வந்து உள்ள அத்துமீறி நுழைஞ்சு அந்த வளாகத்துக்குள்ள அவரை ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி அவர் அவ்வளோ பெரிய ஒரு கொடூரமான அந்த குற்றத்தை செய்யக்கூடிய வகையில சுதந்திரமாக ஒரு இருபது வழக்குகளை இருபது வழக்குகள் உள்ள ஒரு நபர் வந்து எப்படி இவ்வளவு சுதந்திரமாக தெரிஞ்சிருக்கிறாருங்கிற நம்ம பார்க்கும்போதே தெரிகிறது தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. இப்போ இந்த சின்ன சேலம் பக்கம் விடிய காலையில ஒரு மகளிர், ஒரு பெண்மணி பால் கொண்டு போய் சொசைட்டிக்கு ஊற்ற போன பெண்மணி பெண்மணி வந்து மது அருந்தி விட்டு ஒரு கயவனால படுகொலை செய்து, வன்புணர்வு செய்து படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வு நடந்திருக்கு. எத்தனை நிகழ்வுங்க கடந்த நான்கு வருடங்களாக எவ்வளவு கொலைகள், எவ்வளவு சாதிய படுகொலைகள், எவ்வளவு பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. இதை நினைச்சு நீங்க வருத்தப்படலையா? உங்களுக்கு இது வந்து குறையாக தெரிகிறதா? இல்லை உங்களுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க இப்போ? யாருக்கு எங்கு எது நடந்தாலும் நமக்கு அதுல பொறுப்பு இல்லை, நமக்கு தேவை வந்து கலெக்ஷன் கல்லா கட்டுறது தான் உங்களுடைய நோக்கமாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறதா? இதுல வந்து நீங்க இந்த தமிழ்நாட்டு மக்களை இந்த எப்படி ஆட்சிக்கு வந்தீர்கள் என்பது எல்லாருக்குமே தெரியும். ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் அரசியல் வியாபாரி, அரசியல் புரோக்கரை பிரசாந்த் கிஷோரை வச்சு ஒரு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து தான் நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க. ஏன்னா அதற்காக இந்த மாநிலமும் இந்த மாநில சொத்துக்களும் மாநில மக்களும் உங்களுக்கு அடிமை கிடையாது. இது உங்க வீட்டு, உங்க அப்பா வீட்டு சொத்து கிடையாது. அதனால தொடர்ந்து மக்களுக்கு எதிரான பல திட்டங்களையும் மக்களுக்கு எதிரான பல்வேறு சமூக குற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறத நம்ம அதை பார்த்துக்கிட்டே சகித்து கொள்ள முடியாது. உங்களுடைய ஆட்டம் வந்து முடிவு பெறுகின்ற காலம் வந்து கொண்டிருக்கிறது. புரியுதுங்களா இல்லையா? வேணா உங்களுடைய கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இதெல்லாம் எதிர்த்து குரல் கொடுக்காம இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் எதிர்த்து தொடர்ந்து உங்களுக்கு எதிரான அந்த போராட்டங்களை, உங்களுக்கு எதிரான நீங்கள் செய்யக்கூடிய அந்த சமூக கொடுமைகளுக்கு எதிரான அந்த அவர்களுடைய அந்த போராட்டங்களை தொடர்ந்து முன்னெடுத்து வராங்க. புரியுதுங்களா இல்லையா உங்களுக்கு? அதனால இது நீங்க வந்து உங்களுடைய இந்த அதிகாரம் என்பது மிக மிக விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. இந்த மக்கள் உங்கள் மீது உங்களுக்கு தகுந்த பாடம் வந்து உங்களுக்கு கற்பிப்பாங்க. நிச்சயமாக அது நடக்க தான் போகுது. நீங்க என்ன மக்கள் வந்து இத்தனை சமூக குற்றங்களுக்கும் பாலியல் வன்முறைகளுக்கும் ஆணவ படுகொலைகளுக்கும் எல்லாமே காரணம் இந்த மது போதை, என்ன கஞ்சா போதை, இதெல்லாம் மிக தாராளமாக தமிழ்நாட்டில் இங்கே வந்து அதனுடைய விற்பனை மிக ஜோராக நடந்து கொண்டிருக்கிறது. இது ஆளுகின்ற அரசுக்கு தெரியாமையா நடக்குது? இதில் எல்லாம் உங்களுக்கு வருமானம், உங்களுக்கும் பங்கு தொகை போகிறது என்பதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. நீங்க என்ன பண்றீங்க? இப்போ டிசம்பர் முப்பத்தொன்னு ஜனவரி இரண்டு நாட்கள்ல மட்டும் கிட்டத்தட்ட நானூத்தி முப்பது கோடி ரூபாய் வருமானத்தை ஈட்டியிருக்கிறது தமிழக அரசு. இதுல என்ன பெரிய கொடுமைன்னா, தென் இந்தியாவில் இருக்கிற அத்தனை மாநிலங்களையும் தூக்கி சாப்பிட்டு முதலிடத்துல இருக்கு. எதுல? சாராயம் விற்று வருமானம் பார்த்ததுல தமிழகம், ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி போன்ற இந்த ஐந்தாறு மாநிலங்களை எல்லாம் தூக்கி சாப்பிட்டுட்டு முதல் இடத்துல இருக்கு. இரண்டு நாட்கள்ல நானூத்தி முப்பது கோடி ரூபாய் வருமானம் கிடைச்சிருக்கு.
இப்போ பாருங்க, இதுல அத்தனை முதல்வர் உட்பட அத்தனை அமைச்சர்களுக்கும் என்ன இந்த பங்கு கண்டிப்பாக போகும், அது எல்லாருக்குமே தெரியும். அப்போ மக்கள் எப்படி போனாலும் பரவாயில்ல, மக்கள் அவர்களுடைய வாழ்வியல் எப்படி போனாலும் பரவாயில்ல, ஆனால் உங்களுக்கு வ- வர வேண்டிய கமிஷன் தொகையும் வருமானமும் தடைபடாமல் வந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் உங்களுடைய நோக்கமாக இருக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. பெரிய கொடுமைங்க இதெல்லாம், ரொம்ப கொடுமையிலும் கொடுமை. இந்தியா பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்தியாவுடைய அந்த பாதுகாப்பு துறையில் இருக்கக்கூடிய தளவாட பொருள் உற்பத்தி, அதனுடைய ஏற்றுமதியினுடைய மதிப்பு வந்து வெறும் ரெண்டாயிரம் கோடியாக இருந்தது. இன்னைக்கு அதனுடைய மதிப்பு வந்து இருபதாயிரம் கோடியாக உயர்த்தப்பட்டுள்ளது. மத்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சுக்குள்ள அது முப்பதாயிரம் கோடி ரூபாயாக உயர்த்தப்பட வேண்டும் என்பது ஒரு இலக்கு வச்சு போரா அவங்க உழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க மத்திய அரசாங்கம். அதற்கு நீங்க எந்த விதத்திலையும் ஒத்துழைப்பு கொடுப்பது கிடையாது. மத்திய அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய திட்டங்களை அத்தனையும் இங்க வந்து செயல்படுத்துவது கிடையாது. அப்படியே நல்ல திட்டங்கள் வந்தாலும் அந்த திட்டத்தை எதையாவது ஒரு பெயர் சொல்லி ஒரு ஒரு தடுத்து அதை அல்லது பெயர் மாற்றம் சொல்லி அதில் ஸ்டிக்கரை ஒட்டி உங்களுடைய பெயரை போட்டுக்கொண்ட நிகழ்வு தான் இருக்குது. நீங்க என்ன சொன்னீங்க? மத்திய அரசாங்கோடைய விஸ்வகர்மா திட்டம் வந்து சாதிய மனப்பான்மையோட சாதியத்தை ஊக்குவிக்கிறது அப்படின்னு சொல்றீங்க. நீங்க அந்த திட்டத்தை அப்படியே எதையும் மாற்றாம நீங்க கலைஞர் கைவினை திட்டம் என்று சொல்லுறீங்க. இப்போ ஒரு திட்டத்திற்கு ஒரு அரசாங்கம் நிதி கொடுக்கிறது, அப்போ வங்கியில வந்து லோன் கொடுக்குது, இன்ட்ரெஸ்டே சென்ட்ரல் கவர்மெண்ட்டே கொடுக்குது, பதினஞ்சு நாள் பயிற்சி கொடுக்குது, உங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. இப்படியெல்லாம் கொடுக்கும்போது அந்த பயனாளிகளிடத்துல ஒரு உறுதிமொழியை கேட்டு பெறுவதில் என்ன தப்பு இருக்கு? அப்ப இந்த தொழில் உங்களுடைய குலத்தொழிலாக இருக்கிறதா, நீங்கள் இதை இடைவிடாது செய்ய வேண்டும் என்று ஒரு உறுதிமொழியும் ஒரு விண்ணப்ப படிவத்தில் கேட்குறாங்க. இதுல என்ன சாதியத்தை ஊக்குறா ஊக்குவிக்கிறாங்க? ம் இப்போ வந்து தச்சரோ கயவரோ கொள்ளரோ யாரோ அவர்கள் அவர்களுடைய தொழிலை அந்த தொழிலில் விருப்பமுள்ளவர்கள் தான் போய் அதில் செய்ய முடியும். அவர்களுக்கு தான் பயிற்சியும் வந்து உதவித்தொகையும் நிதியும் வந்து கொடுக்குறாங்க. விருப்பம் இல்லாத யாரோ ஒருத்தருக்கு, வாத்தியாருக்கு படித்தவருக்கு, இன்ஜினியருக்கு படித்தவர் வந்து வாங்க வாங்க உங்கள் அப்பா வந்து தச்சராக இருந்தார், உங்கள் அப்பா வந்து கொள்ளராக இருந்தார், அதனால் உங்கள் அப்பா வந்து குயவராக இருந்தார், அதனால் நீங்களும் இந்த தொழிலை தான் செய்யணும், நீங்கள் எப்படி படித்து வேலைக்கு போய் நீங்கள் வாத்தியாராக போகலாம், நீங்கள் எப்படி காவல்துறைக்கு போகலாம், நீங்கள் எப்படி வழக்கறிஞராக போகலாம், அதெல்லாம் முடியாதுங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு லோன் தர்றோம், சர்டிஃபிகேட் தர்றோம், காசு தர்றோம், நீங்கள் உங்களுடைய குலத்தொழிலாக இருக்கக்கூடிய இந்த தச்சு வேலையும் குயவர் வேலையும் இந்த வேலையை தான் நீங்கள் செய்யணும்னு சொல்லுதா மத்திய அரசாங்கம். ம் என்ன கொடுமை, அப்பட்டமான ஒரு ஒரு கொடுமையாக இருக்கிறது பாருங்க.
இது வந்து மற்ற ஏனைய மாநிலங்கள் எல்லாம் இந்த விஸ்வகர்மா திட்டத்தில் மிகப்பெரிய அளவில் பயனடைஞ்சிருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த திட்டத்தை இத்தனை மாத காலங்களாக நிறுத்தி இப்போ அது கலைஞர் கைவினை திட்டம் என்று வேற ஒரு பெயரில் நீங்கள் செயல்படுத்துறீங்க. ம் அப்போ ஒவ்வொரு திட்டம் ஒவ்வொரு திட்டம் தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் செயல்படுத்தலை. கேட்டால் மத்திய அரசாங்கம் எங்களுக்கு எஸ்எஸ்சி திட்டத்தின் கீழே அதில் உள்ள பணம் கொடுக்கல, நாங்கள் தான் பண்ணுறோம் அப்படிங்கிறீங்க. இங்கே பிரச்சனை என்னென்னா எல்லாருக்கும் எல்லாம் கிடைப்பதில்லை. அப்படியே அரசாங்கம், மத்திய அரசாங்கம் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று சில திட்டங்களை கொண்டு வந்தாலும் நீங்கள் அதை தடுத்து நிறுத்தி அதற்கு புதிய ஒரு காரணம் கற்பித்து அதை வந்து கிடப்புல போடுறீங்க. அப்படிதான் வந்து உங்களுக்கு வந்து மும்மொழி கொள்கை ஹிந்தி படிக்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு தமிழ்நாட்டு மக்களுக்கு தொடர்ந்து தடைப்படுகிறது உங்களால். ஆனால் உங்களால் தனியார் பள்ளிகளில் இந்தியை சொல்லிக் கொடுப்பதை தடுக்க முடியுதா? அப்போ முடியல. காசு இருக்கிறவன் தனியார் பள்ளியில் சேர்ந்து மூன்றாவது மொழியாக ஹிந்தி ஹிந்தியை கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. ஆனால் ஏழை வாழைங்க, ஏழை மக்கள், விவசாய பெருங்குடி மக்கள் அரசு பள்ளியில் ஹிந்தி படிக்கக்கூடிய வாய்ப்பை உங்களுடைய அந்த இருமொழி கொள்கை என்ற அந்த பின்னோக்கு தனத்தால் இந்து படி இந்தி படிக்கக்கூடிய அந்த வாய்ப்பை தமிழக மக்கள், தமிழக மாணவர்கள் இழந்து நிற்கிறார்கள். அவர்களுடைய இந்த போட்டியான இந்த காலகட்டத்தில் அவர்களுடைய அந்த வேலை வாய்ப்பு ஒரு பறிபோகக்கூடிய நிலைமை இருக்குது. அவருடைய தகுதியும் திறமையும் கேள்விக்கு கேள்விக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு நிலை தான் இங்கே இருக்கிறது. இது போன்ற பிற்போக்குத்தனமான திட்டம் உங்கள் முழுக்க முழுக்க அரசியல் காழ்ப்புணர்ச்சி, அரசியல் உங்களுடைய ஈகோ. இந்த இந்த மாநிலம் ஒன்றும் உங்களுடைய வாரிசு சொத்து கிடையாது. உங்களுடைய அந்த அதிகாரம் என்பது சில மாதங்களில் முடிவுக்கு வரும். அதனால் அதை மனசில் வச்சுக்கிட்டு இனி வரும் காலங்கள்லையாவது போகிற இந்த கடைசி காலகட்டத்தில் நீங்கள் மக்களுக்கான நல்ல விடயங்களை நீங்கள் செய்யணும். இந்த நாட்டினுடைய, இந்த மாநிலத்தினுடைய மக்களுடைய அவர்களுடைய அடிப்படை உரிமைகளையும் இந்த மண்ணுக்கான மொழிக்கான உரிமைகளையும் நீங்கள் பாதுகாத்து ஏதாவது போகிற போக்கில் கொஞ்சம் நல்லது பண்ணிட்டு போங்கன்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.